பினாங்கில் தைப்பூசத்தை முன்னிட்டு வெள்ளிரத ஊர்வலத்திற்கு செயற்கை நுண்ணறிவான ஏஐ கண்காணிப்பு செயல்முறையை பினாங்கு நாட்டுக்கோட்டை செட்டியார் கோயில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. ஊர்வலத்தின் போது வெள்ளிரதம் இருப்பிடம், நேரம் குறித்த தகவல்கள் அனைத்தும் அச்செயல்முறையின் வழி பக்தர்களுக்கு தெரியப்படுத்தப்படும் என்று நாட்டுக்கோட்டை செட்டியார் கோயில் அறங்காவலர் PRC Veerappan தெரிவித்திருக்கின்றார். இச்செயல்முறை ஏஐயுடன் மேம்படுத்தப்பட்டு கடந்த ஈராண்டுகளில் சேகரிக்கப்பட்ட தரவுகளை பயன்படுத்தி மிகவும் துல்லியமான நேர கணிப்புகளுக்காக அளவீடு செய்யப்படுவதாக PRC Veerappan கூறினார். 1894ஆம் ஆண்டு இந்தியா தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட அந்த வெள்ளி ரதம் கப்பல் மூலம் அன்று பினாங்கு மாநிலத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அன்று தொடங்கி அந்த ரதம் பாதுகாப்பாக பராமரிக்கப்பட்டு வருவதாகவும், சேதமடைந்த பகுதிகளை மட்டும் மாற்றி அமைத்து புதிய பொலிவுடன் அதனை ஆலய தரப்பு மெருகேற்றி வைத்திருக்கின்றது. வேலவனின் ஊர்வலத்தில் கம்பீரமாக காட்சியளிப்பதற்காக இந்த வெள்ளி ரதம் சுத்தம் செய்யப்பட்டு தயார் நிலை பணிகளின் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக வீரப்பன் தெரிவித்திருக்கின்றார். வரும் ஜனவரி 31ஆம் தேதி லெபோ பினாங்கில் உள்ள நகரத்தார் கோவில் வீடு ஆலயத்திலிருந்து காலை மணி 5:30 அளவில் புறப்படும் வெள்ளி ரதம் Chulia Street, Victoria Street, Maxwell Road, Jalan Dato Keramat, Western Road வழியாக ஊர்வலமாக சென்று நாட்டுக்கோட்டை செட்டியார் கோவிலை வந்தடையும் என்று அவர் கூறினார்.